நுண்ணுயிரை கூட கொலை செய்யக்கூடாது, கொலை மாபெரும் பாதகம் என்று சொன்ன புத்தரை கடவுளாக கொண்ட பௌத்தர்கள் கூட கொலையை சாதாரணமாக செய்தார்கள், செய்கின்றார்கள். இதை பற்றி
புத்தர் ஒரு பெரிய மகான். அவர் புத்தர் ஒரு கடவுளுக்கு சமமானவர் அவர். அதனால் உயிரினங்கள் மேலே அவருக்கு இருந்த பற்று, எல்லா உயிர்கள்லேயும் இறைவனுடைய ஏக்கம் இருக்குது, அதனால் எதை கொன்னாலும் ஒன்றுக்கு ஒன்று பாவம்தான் அப்படின்னு புத்தர் புரிஞ்சு தான் இந்த உலக மக்களுக்கு புத்தர் எல்லா அறிவுரைகளும் சொன்னார். ஆனால் இந்த புத்த துறவிகளாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதர்களாக இருந்தாலும் அந்த புத்தர்னுடைய வேடத்தை போடுறாங்களே தவிர புத்தர் மாதிரி மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கிறது இல்லை, உருவாகிறதும் இல்லை. அதுக்கு காரணம் மனமே எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம். ஒரு குருவனுடைய குரு சொன்னது, குரு வழியில் போகிறவன் உண்மையால் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், சீடர்கள்னு யாரையுமே சொல்ல முடியாது. சீடர்கள்னு சொல்கிறவன் குரு மாதிரியே இருக்கணும், குரு சொன்னதையே பின்பற்றணும், குரு சொன்ன செயலையே நடக்கணும், அவன்தான் சீடன். அது மற்றவங்களால் நடக்க முடியல, அவன் மனப்போக்குக்கு ஏற்ற போல் நடக்கிறான். அப்படி நடக்கும்போது அவன் உண்மையான சீடனாக இருக்க முடியாது. ஆனால் அவன் ஊரெல்லாம் சொல்லுவான், நான் தான் அவருடைய சீடன், இவருடைய சீடன் அப்படின்லாம் சொல்லுவான். ஆனால் அந்த சீடனுக்கு ஏற்ற தகுதி அவனுக்கு இருக்குதா இல்லையான்றதை அவன் ஒரு நிமிஷமும் சிந்திச்சு பார்த்ததில்லை. பார்க்காததால் பேருக்கு வெளி உலகத்துக்கு நான் சீடன் சொல்கிறேனே தவிர உண்மையான சீடராக யாரும் நடந்துக்கிறது இல்லை. அதனால் கௌதம புத்தர் பல உண்மைகளை எடுத்து உரைத்தார் வெளியே. இந்த உலகம் சிறப்பாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், துன்பமற்று இருக்கணும் அப்படின்ற அவருடைய போதனைகளே அதுதான். அந்த போதனைகளை அதில் சேர்ந்தாங்களே தவிர, அரசியல் கட்சி மாதிரி சேர்ந்தாங்களே தவிர, அந்த போதனையை முழுமையான பின்பற்றாததால் பல தவறுகள் நடக்குது. அதனால் பல பாவங்கள் விளையுது. இதுவே புத்தருக்கு அவங்க செய்கிற பெரிய நம்பிக்கை துரோகமாகவே நான் நினைக்கிறேன். இதை
பிரளயம் வரும்போது இறைவன் வந்து இதுவரை இறந்த ஆத்மாவை எழுப்புவார் என்றெல்லாம் நம்பப்படுகின்றதே சில மார்க்கத்தில், அது உண்மையா?
ஆத்மாக்கள்ன்றது இன்னும் அறியாமல் பேசுகிற வேதங்கள் அது. ஆத்மாக்கள்ன்றது அழிவே கிடையாது. உடல் அழியும், மனமழியும், உன்னுடைய பொன் பொருள்கள் அழியும், எல்லாம் அழியும் உலகத்தில். ஆனால் ஆத்மாக்கள் அழியாதது. ஏன்னா ஆத்மான்றது மனிதன் செய்ததில்லை, இறைவன் செய்தது. இறைவன் செய்த பொருள் எப்போதும் அழிவதே இல்லை. இந்த பூமி அழியுமா? அழியாது. பூமிக்குள்ளே இருக்கிற ஜீவராசிகள் அழியலாம், மரங்கள் அழியலாம், செடிகள் அழியலாம், எல்லாம் அழியலாம். ஆனால் பூமி அழியாது. சந்திரன் அழியுமா? எப்போதும் அழியாது. ஏன்னா இதையெல்லாம் மனிதன் செய்ததில்லை. வேத நூல்கள் மனிதன் செய்தது, அதையெல்லாம் அழியும் அழியும்னு சொல்லுவாங்க. எல்லா காலத்திலையும் ஒவ்வொரு வேத நூலும் மாறுபட்டுக்கினே போகும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வேத நூல் இல்லாமல் போகும். புது புது வேதங்கள் தோன்றும். மனிதர்கள் புது புதுதாக தோன்றும் போது வேதங்களும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தோன்றுமே தவிர ஆன்மாக்களை ஆண்டவன் எழுப்ப வேண்டியதும் இல்லை, ஆன்மாக்கள் இறந்ததும் இல்லை. ஆன்மாக்கள் இருந்து கொண்டே இருப்பது தான், அதற்கு பெயர் தான் ஆன்மான்றது. ஆன்மான்றது ஆண்டவன் என்ற ஒரு பெயர் உண்டு. இறைவன் என்றவன் இயற்கையானவன், எல்லாத்தையும் கடந்து நிற்கிற இறைவன். ஆன்மான்ற மனிதனுக்குள்ளும் ஜீவராசிக்குள்ளும் வாழறது தான் ஆன்மா. ஆன்மாக்கள் அழிஞ்சதே இல்லை. மனம் அழியும், மனிதன் அழிவான், ஆனால் ஆன்மாக்கள் அழிஞ்சதே இல்லை.
பாவங்களுக்கு பிராயச்சித்தம் பரிகாரம் செய்வதால் பாவத்திலிருந்து விடுபட முடியுமா?
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். பாவங்கள் பிராயச்சித்தம் அப்படின்றது என்ன அப்படின்னீங்கன்னா, யாகம், தானம், தர்மம், துணி, இதையெல்லாம் போட்டிங்கன்னா பாவங்கள் செய்தது இந்த துணி கிடையாது, நீங்கள் கொடுத்த பணம் கிடையாது. இந்த மாதிரியான செயல்கள் பரிகாரங்கள் என்ற முறையில் எது பரிகாரம்னு சரியாக உணராம மனசாந்திக்காக இந்த பரிகாரங்கள் பண்ணுறீங்க. இந்த பரிகாரத்தால் நமக்கு இந்த பாவம் போயிடுச்சுன்ற நினைவை நீங்கள் உண்டாக்கிக்கிறீங்க. ஆனால் உண்மையில் பாவம் போகாது. பாவம் போனன்னா நீங்கள் எந்த பாவத்தை எதனால் செய்யப்பட்டதோ அந்த பாவத்தை தர்மத்தால் அழிங்க, பாவம் அழிஞ்சிடும். ஏன்னா பணமும் பாவமும் இணைஞ்ச பொருள் அது. அதனால் பணத்தை அழிக்கும் போது பாவமும் அழியும், உங்கள் மனமும் சுத்தமாகும், அப்போ பாவம் அழியும். பரிகாரத்தால் பாவங்கள் அழியாது, எந்த பரிகாரத்தாலும் அழிக்க முடியாது.
தவமும் யோகமும் ஒன்றா வேறு வேறையா?
வேறு வேறு. தவம் என்பது வெளியுள்ள ஒரு பொருளை எண்ணி ஒரே நிலையில் நிற்பது தவம். ஆனால் யோகம் என்பது தனக்குள்ளவே இருக்கிற ஆன்மாவை எண்ணி ஒரு நிலையிலே அதோட உறவாடக்கூடியது யோகம். யோகத்துக்கும் தவத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. தவம் என்பது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியும், யோகம் என்றது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாதது. அப்போ தனக்குள்ளவே தன்னை தேடுறது யோகம், வெளியே இறைவனை தேடுறது தவம். அப்போ தவம் வேற, யோகம் வேற.
மந்திரம் கூறி வழிபட்டால்தான் கடவுள் அருள் பெற முடியுமா?
எல்லா மதத்திலும் மந்திரங்கள் இருக்கிறது. மந்திரங்கள் இல்லாத மதமே உலகத்தில் கிடையாது. எல்லா மதத்திலும் மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்களை எல்லா மதத்தினரும் ஜபிக்கிறாங்க. ஆனால் இறைவனை அடைஞ்சாங்களான்னா அடைய முடியாது. ஏன்னா மந்திரம்ன்றது எதுக்காக சொல்லப்படுறதுன்னா மனம் அலையாம கட்டுக்குள்ள நிற்கிறதுக்கு தான் மந்திரம் உபயோகப்படுமே தவிர கடவுளை அடையிறதுக்கு இல்லை. இதனால தான் ரொம்ப அழகாக சொன்னார் பட்டினத்தார், ஐயா இந்த யோகங்கள்லாம் செய்யறியே, இதனால கடவுளை அடைவானா? இல்லைப்பா, அடைய முடியாது. அப்படி அடைய முடியாத ஏன் இந்த யோகத்தெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னும் போது உன் மனம் கட்டுப்படுறதுக்கு நீ செய்தாகணும். மனம் கட்டுப்பட்டால்தான் கடவுளை அடைய முடியும் அப்படின்றதுக்கு தான் அட்டாங்க யோகமும் ஆதாரம் மாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னாரு.
அப்படி இருக்கணும்பா. இதெல்லாம் மனம் அடங்கினாதான் இறைவன் உன்னோல குடிகொள்ளுவான். அப்ப மனம் அடக்கிறதுக்கு மந்திரம் தேவை. இதனால தான் அகஸ்தியர் ரொம்ப அழகாக சொன்னார், மனம் செம்மையாகணும்பா, மனம் செம்மையானாதான் நீ இறைவனை அடைய முடியுன்றதுக்கு. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமெல்லாம் செம்மையாமேனாரு. அப்போ இந்த மந்திரங்கள்லாம் எதற்காக சொல்லப்படுறதுன்னா மனம் செம்மையாக்கிறதுக்காக. மனம் செம்மையானா இறைவனை காணலாம். ஆனால் மனிதனுக்கு மனம் செம்மையாகிறதே கிடையாது. ஏன்னா மந்திரம்ன்றது ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ செய்துட்டு பழையபடியாக உலக வாழ்க்கைக்கு வரும்போது அந்த மந்திரமே மறந்து போதுங்க. அதனால் மந்திரம்ன்றது தொடர்ச்சியாக செய்யக்கூடியதுதான். மனம் எந்திரம் தொடர்ச்சியாக இருக்கணும். அது தொடர்ச்சியாக இருக்கும்போது உன் மனம் உனக்குள்ளே கட்டுப்படும், இறைவனை நீ காணலான்றதுக்காக தான் அதை வச்சிருக்கிறத தவிர மந்திரத்தால் இறைவனை காணணும்னா ஒவ்வொரு வேத நூல்லையும் மந்திரம் இருக்குது. அதை கண்டவன்லாம் கடவுளை அடைஞ்சிருப்பான், யாராலையும் அடைய முடியல. ஏன்? மந்திரத்தால் அடையிறதில்லை, மந்திரத்தால் மனத்தை அடக்கணும். மனம் அடக்கிறதுக்கு தான் இதெல்லாம் வழி.